So மக்கள், அடுத்த கட்டமாக நம்ம ரெண்டு மாம்சு வந்து வந்ததில் செம்ம டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. ஸோ மாம்சு நான் வந்த டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன் மக்களே. கிளம்பி இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே ஃபிஷ்ஷு இது எறா பஜ்ஜிலாம் விற்பாங்களாமா. இன்னைக்கு போனால் நான் நாளைக்கு 5:30 மணிக்கு வாங்கினேன் அப்படின்னாரு. அப்புறம் அவர்கிட்டே கேட்டேன், இங்கே பக்கத்தில் வீடு இருக்கிற மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டு நல்லா சாப்பிட்ற மாதிரி ஸ்பைசியாக வேணும் அப்படின்னா. ஆனால் நேராக போய் செகண்ட் கட்டில் செகண்ட் ரைட் எடுங்க அப்படின்னாரு. இது வந்து ஃபஸ்ட் ரைட்டு. நம்ம இர்ஃபான் கூட வீடியோ பண்ணியிருக்காரு. நம்ம மக்ரூனில் வந்து மயோனிஸ் போடுறது, அப்புறம் வந்து ஃபிஷ் ஃபிங்கரு, எறா பஜ்ஜி அதுவுமே அங்கே கிடைக்கும் அப்படின்னாரு. அதனால் அப்படியே போயிட்டு இருக்க மக்களே. நல்லா அதாவது எப்படின்னா ஸ்ட்ரீட்லாம் வந்து ரொம்ப குறுகலாக இல்லாமல், அதான் இதெல்லாமே ஃப்ரெஞ்ச் காலனி தானே, ஸோ குறுகலாக இல்லாமல் ரொம்ப அகலமாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்கள், ஃப்ரெஞ்சு வீடு இங்கே ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஃப்ரெஞ்சு வீடா என்னன்னு தெரில. ஃப்ரெஞ்சு வீடாக இருக்கு வாய்ப்பில்லை, இது நார்மல் வீடு தான். நல்லா இருக்கு. ஆனால் போகப்போ ஃப்ரெஞ்சு வீடு மாதிரி தான் வருங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்க. கலர் பெயிண்டிங் எல்லோ ஒயிட்டு. பகலில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க மக்களே. இப்போ விட பகலில் பார்க்குறது செம்மையாக இருக்கும். பார்க்கலாம், நாளைக்கு உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிடுறேன். Don't worry. ஆனால் மக்ரூனி ஷாப்பு தான் பாருங்க, இதுதான் நினைக்கிறேன். சின்னது, நல்லா கூட்டமாக இருக்குது. இதாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், சரியான கூட்டம். வந்த உடனே அண்ணன் கிட்ட பர்மிஷன் கேட்டேன், அண்ணன் எடுத்துக்கலாமான்ட்டு. தாராளமாக எடுத்துக்க தம்பி அப்படின்ட்டாரு. இதை பாருங்க அண்ணா, இதென்ன அது?
இது எறா வடைங்க.
எறா வடையா?
ம்,
ஓகே ஓகே, எறா வடை, எறாலோடைய வடை.
இறால் வந்து அப்படியே லைவாக இருக்கும்.
எறா லைவாக இருக்கும்,
மறைச்சி அரிஞ்சும் போடுவோம் நல்லா.
அரிஞ்சு போடுவீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. இப்போ வடையில நம்ம வெங்காயம் கட் பண்ணி போடுற மாதிரி.
அதே மாதிரி same.
Okay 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 okay. எவ்வளோண்ணா ஒரு பீஸு?
ஒரு பீஸ் 20 ரூபா நம்மகிட்ட.
ஒரு பீஸு 20 ரூபா.
20 ரூபா.
ஓகே ஓகே. வேறு என்னெல்லாம் இருக்குது?
நம்மகிட்ட பார்த்தா noodles, rice, macaroni, fish finger, chicken bonda, எறா வடை.
ஆ okay.
நம்மகிட்ட ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா மக்ரோனி.
மக்ரோனியா?
ஆமாம், மைனஸ் மக்ரோனி.
ஓ
மைனஸ் வந்து சாப்பிட்றது அன்லிமிட்டெடு.
ஓகே.
பார்சலுக்கு ஒரு பேக் கொடுத்துருவோம்.
பார்சலுக்கு ஒரு பேக் கொடுத்து சாப்பிட்றதுக்கு மைனஸ் அன்லிமிட்டெடு.
ஆமாம்
நான் சாப்பிட்டு சொல்கிறேன் டேஸ்ட் எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் நான் ஃபைனலாக சாப்பிட்டு சொல்கிறேன். இதெல்லாம் பார்சலுங்களாண்ணா?
ஆமாம்.
என்னண்ணா இதெல்லாம்?
இது ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் ஒரு பாக்ஸ். இது 60 ரூபாய்.
ஒரு பாக்ஸ் 60 ரூபா.
இது உங்களுக்கு மைனஸ் கேரி பேக்கில் போட்டு மைனஸ் போட்டு கட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
இது என்ன இதான மக்ரோனி
Yes, this one macaroni, minus macaroni.
மக்களே? இதுதான் மக்களே மக்ரோனி. ஸோ நான் எனக்கு மக்ரோனிலாம் என்னென்னு தெரியாது மக்களே, நான் சாப்பிட்டது கிடையாது. ஸோ அதுக்கு அன்லிமிட்டெட் மைனஸ் தருவாங்களாமா இங்கே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா?
சாப்பிட்றது மட்டும்
சாப்பிட்றதுக்கு மட்டும் அன்லிமிட்டெட் மைனஸ். ஓகே. அடா அடா அடா, அங்கே பாருங்க, பார்க்கும் போதே பங்கமாக இருக்குதுங்க மக்களே. அடா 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 அடா. ஆக்சுவலாக என்ன பண்ணுறாருன்னா இதில் போட்டு வச்சு நல்லா ஹீட் பண்ணி வடை வந்து நல்லா
டீப் ஃப்ரை ஆகணும் உள்ள.
டீப் ஃப்ரை பண்ணுறாங்க.
டீப் ஃப்ரை பண்ணால் உள்ள எல்லாமே ஸ்டஃபிங் சாப்பிட்றது கிரிப்ஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா நல்லா மொந்தமாக இருக்குது வடை, அதனால் வந்து நல்லா வேவிக்கணும், இல்லைன்னா வேகாதல்ல உள்ள. அதனால் நல்லா வேக வைக்கிறாருங்க. Okay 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 okay. இதெல்லாமே வந்து பார்சலுக்காக போட்டு வச்சிருக்காங்க. இதுங்கன்னா ரைஸா?
அது ரைஸ், அது சேம் ப்ரைஸ் 60.
60, 60 ரூபாயா?
ஆமாம், 60 ரூபா. ஒரு ஸ்பூனை கொடுத்துருவோம், மைனஸை கொடுத்துருவோம், கேரி பேக்கில் கொடுத்துருவோம்.
ஓ, ஸ்பூனு மைனஸு கேரி பேக் எல்லாமே கொடுத்துருவாங்க மக்களே.
டூரிஸ்ட்டுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. நம்மகிட்ட வந்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க உங்களுக்கு.
ஓகே, லைக் பண்ணி சாப்பிட்லாம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர்லாம் நம்ம டூரிஸ்ட் வந்து நம்ம நம்பி வருவாங்க கண்டிப்பாக.
ஆ ஆ
இன்றைக்கி ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க நம்ம ஈரோட்லேருந்து மேக்ஸிமம் வருவாங்க.
அப்படியா? அப்படியா? ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகே, எங்கள் ஊரை பற்றி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குதுங்க. வேறு லெவல். அது எப்படா எடுப்பாருன்னு வெயிட் பண்ணிருக்கேன்.
இது நல்லா டீப் ஃப்ரை ஆகும், லேட்டாக ஆகும்.
லேட் ஆகுமா?
கண்டிப்பாக லேட். நீங்கள் உள்ள சாம்பிள் பார்த்துலாம் நீங்கள் கண்டிப்பாக.
சாம்பிள் பார்த்துடலாமாலா? இல்லை நான் எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன். அது எடுத்து போடட்டும், அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உட்காந்து வெளுத்து கட்டலாம்.
Okay okay மக்களே, அடுத்து இங்கே பாருங்க மக்களே. அது வந்து என்னன்னு நினச்சிட்டு இருந்தேன், அது வந்து மசால் போண்டா மாதிரி இருந்துச்சா என்னடா அதுன்னு நினச்சேன். அண்ணா கரெக்டாக சொல்லிட்டாரு, வந்து சிக்கன் போண்டாவாமா. சிக்கன் வந்து உள்ள ஸ்டஃப் பண்ணி நான் மசால் போண்டா உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுவோம்ல அந்த மாதிரி. கரெக்டு தானே?
எஸ் சேம் டிஃப்ரெண்ட் மசாலா டேஸ்ட்டாக வரும் நம்மளுக்கு.
அதான் அதான் சேம் அதே தான். கொஞ்சம் அப்படியே ஒரு ரெண்டு ஆட்டு ஆட்டி கொடுப்பீங்களா அந்த மாதிரி? ஆ அடா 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 மக்களே இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய வடையை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ மொந்தமாக வடை வந்து தப்பட்டையாக அகலமாக பார்த்துருப்போம். பட் இது பாருங்க நல்லா மொந்தமாக இருக்கு, நல்லா குண்டடிச்சாப்புல.
அது வந்து பார்த்தா உள்ள இடம் வந்து ஸ்டஃபிங் பக்காவாக நிற்கும் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ பிரிஞ்சு வந்துடும்.
இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தெரியாது மக்களுக்கு இருக்கா இல்லையான்னு.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. Okay okay okay. அடா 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 ஃபிஷ் ஃபிங்கரும் வேற லெவலுங்க, செம்ம. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் மகேஷ்.
மகேஷ்.
நான் ஒரு 5-6 வருஷமாக இங்கே இந்த கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
5-6 வருஷமா.
ஆமாம்.
மக்களே ஃபிஷ் ஃபிங்கர் தரமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஹா ஆஹா ஆஹா, வேற லெவலுங்க மக்களே. மீனை வந்து உள்ளெடுத்து சாப்பிட்றேன்னா பெரிய தலைவலி, இதை அப்படியே எடுத்து கடிக்கலாம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் ஒரு மிரட்டி மிரட்டி விட்டுருந்துங்க. செம செம செம. அவருங்க எடுத்து அங்கே வச்சுட்டாரு. ஸோ மக்கள் அப்படியே பாருங்கள், மக்கள் கூட்டம் வந்து எல்லாம் ஹாப்பியாக மக்ரோனி எல்லாமே விட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. வியாபாரம் வந்து நல்லா ஜே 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 ஜேன்னு போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வடை தாங்க வெந்துக்கிட்டே இருக்குதுங்க. அண்ணன் எப்படா எடுப்பாருன்னு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அவ்வளோதான், அந்த வடை எடுத்தோன்னே உள்ளே போயிட்டு உட்காந்து வெளுத்து கட்டி போடலாம் நம்ம. ஓகேவா? அவ்வளோதாங்க. சாரி இறால் வடை, இறா வடை ரெடி ஆயிடுச்சு. Prawn Vada முடிஞ்சு. ஓகே மக்களே, பே பண்ணிட்டேன். 165 ரூபா. எத்தனையோ பக்கம் சாப்பிட போயிருக்கிறேன், ஆனால் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு போசி வழியே மைனஸ் ஆட்டி வச்சிருக்கிறாங்க. இட்லி மாவு மாதிரி இருக்குங்க மக்களே. ஃபுல்லாக இங்கே மைனஸ் தான் மக்களே. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கீழே ஹைப் இருக்குது, அந்த ஹைப் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் இனி போடுற எல்லா வீடியோக்கும் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுறீங்க. பாருங்கள், இட்லி மாவு மாதிரி போசியில் வள்ளிய வழி ஆட்டி வச்சிருக்காங்க மக்களே, வேற மாதிரி. அண்ணா ஊற்றலாண்ணே மைனஸு. நான் ஆர்டர் சொல்லிட்டேன் மக்களே. ஆனால் மக்கள் கூட்டம் நல்லா நிறையா பேர் வந்த வண்ணமாக இருக்காங்க. செமை. ஆனால் நம்மளுக்கு ரெடி பண்ணலாம்.
Okay. ஓ இவ்வளோ இல்லைங்க, போடலாம். இதுதான் மக்களே ஃபேமஸ் மைனஸ். இங்கே எவ்வளோ வேணால் அன்லிமிட்டட்னு சொன்னார் பார்த்தீங்களா, பொறுத்து வந்து வாங்கிட்டு போனார்ல. So unlimited mayonnaise. Okay, thank you. இதை கொண்டு வச்சுட்டு வந்துடுறேன். ஸோ உள்ளதான் வந்து இடம் இருக்குது மக்கள். அடுத்த நான் போடலாங்க, நான் போடலாம் போடலாம் போடலாம். நீங்கள் தாராளமாக போடலாம். பாருங்க மைனஸ் அள்ளி ஊற்றுறாரு. ஆனால் அது என்னென்னா அது பச்சை கலரில் புதினா chutney. Okay okay okay, super super super. அடுத்தையும் வாங்கிட்டேன். இங்கே குழம்பு மாதிரி தான் வாங்கி வாங்கி ஊற்றி அடிக்கலாம். ரைட்டு, எல்லாம் வாங்கியாச்சு. கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மக்ரோனி மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். ஃபிஷ் ஃபிங்கர் பாருங்கள், செமையாக இருக்குது பாருங்க மக்களே. ஆஹா, நான் அவருக்கு மைனஸ் ஊற்றுருங்க.
3 2 வேணுமா?
ஆ வச்சுருங்க. ரெண்டு தேவையில்லை, ஒன்றே போதும். ஒன்று போதும், எதுக்கு ரெண்டு? நான் ஒரு ஆள் தானே. ஆஹாஹா மக்களே, ஃபஸ்ட் டைம் தேங்க்ஸ்ண்ணா. ரைட், வாங்க மக்களே, போயிட்டு என்னை ஆரம்பிக்கிறேன். சம்பவம் சரியான சம்பவம் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு ரிவ்யூ வாங்கிடலாம். நான் வந்துடுறேன், கொண்டு வச்சுட்டு வந்துடுறேன். ஓகே மக்கள்ஸ், பல்காக வாங்கி வச்சுட்டேன். நான் சாப்பிட்றேன். அதுக்கு முன்னாடி கஸ்டமர் ரிவ்யூ மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே ஒரு கேங் இருக்காங்க, நான் கேட்டேன், சரி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் வணக்கம், நீங்கள் பாண்டிங்களா?
வணக்கம். என்ன? பாண்டி தான்.
பாண்டிச்சேரி.
ஆ.
ஓகே, இங்கே எப்படி ரெகுலராக வந்துட்டு இருக்கீங்களா எப்படி?
நாங்க அப்பப்ப சண்டேஸ்ல வந்து மோஸ்ட்டா இங்க வருவேன்.
ஓகே.
இங்க வந்து ஆக்சுவலா சிக்கன் போண்டா அண்ட் எறா வடை. இங்க வந்து டிஃப்ரெண்ட்டா எறா வடை வந்து போடுவாங்க.
ம்.
அண்ட் சிக்கன் போண்டால வந்து நெறையா சிக்கன் இருக்கும். மோஸ்ட்டா எல்லாருமே ஸ்டஃபிங்ஸ் விட்டுட்டு சிக்கன் அந்த அளவுக்கு இருக்காது.
ஆ
ஸோ இங்க அங்க நெறையா இருக்கும். அண்ட் மைனஸ்
உள்ள சிக்கன் போண்டாக்குள்ள நிறைய சிக்கன் பீசஸ் இருக்கும்.
நெறையா சிக்கன் பீசஸ் இருக்கும்.
ஓகே,
அது இல்லாம மைனஸ் வந்து இங்க தாராளமா தருவாங்க.
இங்கே ரெடி பண்ணுற மைனஸ்.
ஆமா. இங்க ரெடி பண்ற மைனஸ் சும்மா அருவி மாரி ஊத்தி தருவாங்க.
ஆ ஓகே
ஓகேங்களா? அதுக்கப்புறம் மக்ரோனியும் இங்க வந்து சூப்பரா இருக்கும். மக்ரோனிலயுமே மைனஸ் நெறையா ஊத்தி தருவாங்க.
ஓகே.
ஸோ அதுவுமே டேஸ்ட், ஆமா.
ஆமாம், எல்லாருமே அடி வந்து வாங்கிட்டே இருக்காங்க.
டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கும். அது ஒரு டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஓகே
அண்ட் இங்க வந்து ஃபிஷ் ஃபிங்கர் சூப்லாம் கூட இருக்கு. ஃபிஷ் ஃபிங்கருமே நல்லா ஹாட்டா, கிரிஸ்பியா இருக்கும் வெளிலலாம்.
okay okay
so எல்லாமே இங்க சூப்பரா இருக்கும். மஸ்ட் ட்ரையான ஒரு ஸ்பாட் தான் பாண்டியில.
okay, thank you sister.
Thank you.
Okay மக்களே, ஆரம்பிக்கலாம். இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த மக்ரோனி தானாமா. எனக்கு மக்ரோனினா சத்தியமே என்னன்னே தெரியாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ட்ரை பண்ணுற மக்களே. ஸோ வாங்க ட்ரை பண்ணிடலாம். ஓகே, மக்ரோனி தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்னாங்க.
நானும் ஒரு பைட்டும் நிறுத்தலாம்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது மக்களே. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கு. அந்த மைனஸ் டேஸ்ட்டு வேறு லெவலு. பொதுவாக மைனஸ் வந்து பாக்கெட்டில் வாங்குறத விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சோம்னு வைங்க, அது வேறு லெவல் இருக்கும். நான் கொடைக்கானல் ஒரு டைம் நம்ம கௌதம் கூட சுதாகரோட ஒரு டைம் ஒரு கடைக்கு போயிட்டு மைனஸ் வாங்கி வாங்கி சாப்பிட்டோம். அங்கே எனக்கு மைனஸ் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சூப்பராக இருக்குது. நான் கூட குவான்டிட்டி நிறையா இருக்குது, சாப்பிட முடியுமா என்னன்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். தாராளமாக சாப்பிடலாம், சொல்ல வார்த்தை இல்லைங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு இது எல்லாத்த விட ஃபிஷ் ஃபிங்கர் இருக்குல்ல, இதுதான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாக மீனில் வந்து முள் இருக்கும்ல, அதை எடுத்து திங்கிறதே கடினமான வேலைங்க, கடுப்பாக இருக்கும். பட் இதில் முள்ளே கிடையாது. ஃபுல்லாக சாதா பீஸை மட்டும் எடுத்து அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த மைனஸில் அப்படியே அழகாக டிப் பண்ணி சாப்பிட்றலாமா? சேஸ் மக்களே, இங்கே பாருங்க, மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு ஸ்ட்ரக்சருங்க. அதான் உள்ளே இருக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓ ஃபிஷ் இப்படி வந்துடுது. அதை வந்து இங்கே பாருங்க, அந்த இந்த பெரிய பெரிய மீன்லாம் இருக்கும்ல, அந்த பெரிய பெரிய மீன்லாம் இருக்கும்ல, ஸோ அதனுடைய இந்த சதையை வந்து எப்படி வெட்டியிருக்காங்க பாருங்க மக்களே, செம்மையாக இருக்குங்க. ரைட், சாப்பிடலாமா? செம்ம வேறு லெவல். ஸோ நெக்ஸ்ட்டு அவளுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சிக்கன் போண்டா. பாப்பா சொல்லிச்சு, சிக்கன் போண்டாவில் சிக்கன் வந்து பேருக்கு சிக்கன் போண்டான்னு இல்லாமல் நிறைய வந்து சிக்கன் வந்து ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சு பாப்பா. ஸோ அதை தான் இப்போ நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஓகேவா? மைனஸில் டிப் பண்ணி இட்லிக்கு சாம்பார் சட்னி மாதிரி இங்கே வந்து மைனஸுங்க. நீங்கள் எந்த டிஷ் எடுத்தாலும் குட்டி குட்டி பீசஸாக போட்டிருக்காங்க சிக்கன். செம்ம. டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து சாப்பிடணும்ல. மைனஸ் செம்மையாக இருக்குது. புதினா சட்னி சாப்பிட்டு பார்த்துருமா?
ஒர்த்து மக்கள், இந்த மூணுமே செம்ம. ஸோ ஃபைனலாக இதுக்கு தான் வெயிட்டிங். எனக்கு இறால்னா ரொம்ப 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 பிடிக்கும். இங்கே பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி அண்ணா போட்டு எடுத்தார். இந்தா அந்த இறால் நினைக்கிறதெல்லாம் தெரில, இதை ராவாக சாப்பிட்டு பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வடை, வாழைப்பூ வடை சாப்பிட்ருக்கேன், பருப்பு வடை சாப்பிட்ருக்கேன், மெது வடை சாப்பிட்ருக்கேன். முத முறையாக இறால் வடை. இறால் வாங்கி வருது, சவுக் சவுக்குன்னு வருது. இதோ பாருங்க, இதோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, பொம்மிபாளையம் பீச்சுன்னு சொல்லிட்டு அங்கே கூட ஒரு அக்கா சொல்லியிருப்பாங்க. அந்த சமைக்கிற அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இறாலை பொறுத்த வரைக்கும் பெருசாக இருக்கும், வேக வேக சுருங்கிடும் அப்படின்னாங்க. இது ஓரளவுக்கு மீடியமான சைஸாக இருந்திருக்கும், சின்ன இறால் தான், ஆனால் வேகமாக ரொம்ப குட்டியாக மாறிடுச்சு. மைனஸில் டிப் பண்ணி ஒர்த்துங்க. ஓவராலாக எல்லாமே செம்மையாக இருக்குங்க. இங்கே ஏன் வந்து இந்த மக்ரோனி இவ்வளோ ஃபேமஸாக போகுங்கன்னு இப்போ தான் தெரியுது. இது நாலுல எது ரொம்ப வேற லெவல்னா இந்த மக்ரோனி தான். சரி, ஓகே மக்களே, போதும். கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹாப்பியாக எல்லாரும் அப்புறம் நானும் சாப்பிட்டு உங்களை நான் ஃபைனலாக மீட் பண்ணுறேன். பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை இந்த ஹோட்டலு. நான் ஹோட்டல் பேர் கூட எனக்கு என்னன்னு தெரியல. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக கிளிக் பண்ணி இந்த லொக்கேஷனுக்கு வந்துருங்க. வந்து கம்பல்சரி என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஓகே ஓகே மக்களே, ஃபுல்லும் சாப்பிட முடியல. ஸோ மிச்சத்தை வந்து அப்படியே பார்சல் பண்ணி எக்ஸ்ட்ரா மைனஸ் வாங்கி பார்சல் ரெடி பண்ணிட்டு கிளம்பிட்டேன். சரி, நான் வரேங்கண்ணா, பாய். ஓகே ஓகேங்கண்ணா, ஓகே, நன்றி நன்றி. ஓகே, கிளம்பலாங்க. ஸோ மக்களே, அவ்வளவுதான். பிரியாணி பேரடைஸ் கடை பேர் வந்து பிரியாணி பேரடைஸ், ஓகேங்களா? ஸோ கடை பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன் மக்களே. ஓவராலாக எப்படி இருந்துச்சு எனக்கு கேட்டீங்க அப்படின்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பட் இதில் என்ன நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், என்ன மிஸ்டேக்குன்ட்டு இல்லை, இதில் என்ன மேட்டர்னு கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து வரும்போது பொம்மிப்பாளையம் பீச்சுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இறால் வாங்கி நல்லா வயிறு நம்ம சாப்பிட்டு வந்துட்டேன்.
இறால் சாப்பிட்டாங்காட்டி பசி பெரிய அளவில் இல்லை. பசியோடு வந்திருந்தேன் அப்படின்னா இது கம்பல்சரி நான் வந்து மிச்சம் வச்சிருக்க மாட்டேன், ஃபுல்லாக சாப்பிட்ருப்பேன். பசி வந்து எனக்கு பெருசாக இல்லை. பட் டேஸ்ட் வைஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா காரங்கள்லாம் கிடையாது. கம்பல்சரி பாண்டிச்சேரி வந்தால் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய ஃபுட்டில் ஒன் ஆஃப் the best, அதாவது பெஸ்ட்டு ஃபுட்டில் பெஸ்ட்டு இடங்கள்ல இதுவும் ஒரு இடம். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய இருக்கலாம், இதுவும் ஒரு இடம். கம்பல்சரி மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். நான் லொக்கேஷன் வந்து எடுக்க மறந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு காலையில் அந்த இடத்துல நின்று எடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ மக்களே, அங்கே வந்து prawn pajji, மக்ரோனு, அப்புறம் வந்து மீன் அது இது நல்லா சாப்பிட்டு வந்தோமா. ஸோ ஃபைனலாக ஒரு ஜூஸ் குடிக்கலாம்னு தோணுச்சு. இங்கே வந்து பார்த்தேன், இது செவ்வாழைப்பழம், மாதுளம்பழம் வச்சிருங்க வச்சிருங்க அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, நான் இது இருந்து இதை பார்த்தேன். அப்புறம் இதை பார்க்கல, டக்குன்னு இதை பார்த்தோன்னே ஆசை வந்துருச்சு. கொல்லிமலை இந்த பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் அடிக்ட் ஆகிட்டேங்க இதுக்கு நான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பட்டர் ஃப்ரூட். இதுக்கு இன்னொரு பேர் என்னக்கா? அவக்கோடா. அவக்கோடா பழம். ஸோ அவக்கோடா ஜூஸு 80 ரூபா. அதில் வந்து பால் ஐஸ் கட்டி போட்டு அரைச்சி கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் ஃப்ரூட் போடுவாங்க. பட் இதை விட அந்த ஃப்ரூட் பெருசாக இருந்துச்சு நான் பார்த்தேன். அதில் அரை பழம் போட்டால் 80 ரூபா. ஓகேங்களா? ஸோ வாங்க மக்களே சாப்பிடுவோம். பட்டர் ஃப்ரூட் ரொம்ப நல்லது, இது உடம்புக்கு நல்லது தானே? ரொம்ப ரொம்ப நல்லது மக்கள் உடம்புக்கு.
ஹார்ட்டுக்கு நல்லது சார், ஹார்ட்டுக்கு நல்லது.
எனக்கு ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து சக்கரை அதிகமாக வேணாம்னு சொல்லிட்டேன், மீடியமாக தான் இருக்குது.
நீ எந்த ஊருப்பா?
ஈரோடுங்க.
ஈரோடா?
ம், தாரா வருங்களா நீங்கள்?
நான் தாராபுரம்.
ஏங்க எங்கள் ஊருக்காரங்க?
பெரிய தாராபுரம்.
பெரிய தாரா வருங்களா? சரி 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 சரி, ரைட் ரைட் ரைட்டு. சரிங்க மக்களே, எங்கள் ஊருக்காரங்க பையன்லாம் வேறு எங்கள் ஊருக்காரங்க கடைக்கு வந்து பக்கத்தில் நம்ம சுபாஷ் ஊர் இருக்குல்லங்க, அங்கே பக்கத்தில் தான், அந்த பக்கம் தான். மூலனூர் பக்கம்னு வைங்களேன். ஸோ ஓகே மக்களே, சூப்பராக இருக்குது. இதோட இந்த வீடியோ பற்றி முடிச்சுக்கிற மக்களே. நீங்களும் பாண்டி வந்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிட வேண்டிய கடைகள் நிறைய இருக்குது, நிறைய சுத்த வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. கண்டிப்பாக வந்து சேஃப் அண்ட் செக்யூராக ரூல்ஸை மதித்து என்ஜாய் பண்ணுங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணீங்க அப்படின்னாலுமே வண்டி ஓட்டாதீங்க. கூட யார் ட்ரிங்க்ஸ் பண்ணாத யாராக இருக்காங்களோ அவங்கள வண்டி ஓட்ட சொல்லுங்கள். பி சேஃப். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க அவகாடோ. பட் நான் வாங்கினது சக்கரை கம்மியாக வாங்கியிருக்கேன். நீங்கள் சக்கரை கொஞ்சம் கரெக்டாக ஈவனாக போட்டு வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். உண்மையாலுமே 80 ரூபா ரேட்டாக இருந்தாலும் குடிக்க முடியலைங்க. இந்த ஈரோட்டில் மாருதி கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அந்த டம்ளர் மாதிரி சூப்பரு. அக்கா, நம்ம கடை உதயம் ஜூஸ் சென்டரு. இது ஒரு கடை, இன்னொரு கடை இருக்குது, ரெண்டு கடை
பாலாஜி நகர்.
பாலாஜி நகரில். அந்த கடை பெரிய கடை. ஓகே ஓகே, உதயம் ஜூஸ் சென்டர் இருக்குது மக்களே. ஸோ நம்ம இந்த கடை நம்ம கரெக்டாக எங்கே இருக்குது?
இது பாரசீட்டு வேலவன் பாத்திர கடைக்கிட்ட.
இது வேளாண் பாத்திர கடை. இதை பாருங்க மக்களே, பக்கத்தில் தான் வந்து,
பாரசீட்டு.
ஐயோ சாரி, அங்கே தெரியுது பார்த்தீங்களா, வேலவன் அப்ளைன்சஸ் போட்டிருக்காங்கல்ல. ஸோ அதுதான் வேலவன் பாத்திர கடை பக்கத்துலேயே. சரி, பார்த்துட்டு வருவாங்க. சரி.